வணக்கம் NEWS EID TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை அம்பத்தூர் பகுதியில் ரங்கா பார்ட்டி ஹாலில் திமுக எழுபத்தொன்பதாவது வட்ட துணை செயலாளர் யோவான் அன்பரசி அவர்களின் இருபத்தைந்தாம் ஆண்டு திருமண விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் திமுக கட்சியை சேர்ந்த பலர் கலந்து கொண்டு வாழ்த்தினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தினார். நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. குறையாது வளரும் பிறையாக, குவியாத குமுத மலராக. குறையாது வளரும் பிறையாக, குவியாத குமுத மலராக. குன்றாத நவநிதியாக, குன்றாத நவநிதியாக, துள்ளி குதித்தோடும் ஜீவநதியாக நீ வாழ்க, நீ வாழ்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.